அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை, ஆஷாட நவராத்திரியின் எட்டாம் நாள். இந்த ஆஷாட நவராத்திரியில முதல் நாள்ல இருந்து நான் வழிபாடு செய்யலைங்க. கடைசி இரண்டு நாட்கள் செய்யலாமா? கடைசி நாள் மட்டும் செய்யலாமா? தாராளமா செய்யலாங்க. மனதார ஒரு ரூபாய்க்கு நீங்க கற்பூரம் வாங்கி பொருத்தினாலும் சரி, ஒரு கோடி செலவு பண்ணி அஸ்வமேத யாகம் வளர்த்தாலும் சரி, மனதார முழு முயற்சியோட முழு நம்பிக்கையோட நீங்க என்ன விஷயத்தை செய்றீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே நமக்கு நம்பிக்கையும் முயற்சியும் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் சக்தி மாதிரி. அது அதிகமா இருந்தா தான் நம்மளால எதுலையுமே வெற்றியை பெற முடியும். என்னுடைய எல்லா பதிவுகள்லையும் இதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். ஏன்னா இப்பெல்லாம் எல்லாருமே ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலே வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி ஆயிடுறாங்க. எனக்கு மட்டும்தான் கஷ்டம், எனக்கு மட்டும்தான் தோல்வி, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கிறவங்கள போய் ஒரு நாலு பேரை கேட்டு பாருங்களேன், அவங்க ரெண்டு கஷ்டம் சொல்லுவாங்க. உலகத்துல கஷ்டம் இல்லாத மனிதரே கிடையாது. கர்ம வினையோட பாதிப்பு குறைய குறைய தான் கஷ்டம் குறையும். கர்ம வினையின் பாதிப்பு குறையணும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை தோறும் முன்னோர் வழிபாடு செய்யுங்க. சரி, இந்த ஆஷாட நவராத்திரி எட்டாம் நாள்ல அஷ்டமி திதியா இருக்கு. இந்த நாள்ல நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தீராத கஷ்டம் எல்லாம் தீரணும். அது பண ரீதியா இருந்தாலும் சரி, மன ரீதியா இருந்தாலும் சரி, குறிப்பாக உறவு ரீதியாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா பைரவரை மனசார நினைச்சு, லகுவாராகி தேவியை மனதார நினைச்சு ஒரு சிறிய சதுர வடிவுல ஒரு கருப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல புனுகு இருந்தது அப்படின்னா அந்த புனுகுல கொஞ்சமா நல்லெண்ணெய் ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை அந்த கருப்பு துணியில உங்களுக்கு என்ன கஷ்டமோ அதை உங்க மோதிர விரலால சுருக்கமா எழுதுங்க. அது வெளியில தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்க எழுத போறீங்க, என் கடன் தீரணும், எனக்கு இவங்களால பிரச்சனை தீரணும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அதை தொட்டு எழுதுங்க. எங்க வீட்டுல புனுகு இல்லைங்க அப்படிங்கிறவங்க மிளகை நல்லா பவுடரா மிக்ஸ் பண்ணி அதுல கொஞ்சமா நல்லெண்ணெய் ஊத்தி தொட்டு நீங்க அந்த கருப்பு துணியில எழுதி அந்த கருப்பு துணியை ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிடுங்க. கட்டி அதை ஒரு காகிதத்துக்குள்ள வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க அப்படியே வச்சீங்கன்னா உங்க தலையில தலையணையிலலாம் பாத்தீங்கன்னா எண்ணெய் ஆகும். ஏன்னா அந்த புனுகுல நல்லெண்ணெயில் இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாக அதில் வெளியில வரும் இல்லையா? அதனால ஒரு காகிதத்துல அல்லது ஒரு பாலித்தீன் கவர்ல கட்டி வச்சு உங்க தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் என்ன பண்ணுங்க, அது கூட ரெண்டு கற்பூரம் அல்லது இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி எரிச்சிருங்க. வீட்டுக்குள்ள வச்சு எரிக்கலாம், வீட்டுக்கு வெளியில வச்சு எரிக்கலாம். பூஜையில மட்டும் வச்சு எரிக்கக்கூடாது. மற்றபடி எந்த இடத்துலனாலும் நீங்க வச்சு எரிச்சிடலாம். ஏன்னா சின்ன துணி தான், நீங்க அதுக்காக நிறைய எழுதணுங்கிறக்காண்டி ஒரு மீட்டர் அளவுலாம் துணி எடுத்துறாதீங்க. துணி சின்னதா உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது மேல மேலே எழுதிக்கலாம். உங்க குழப்பம் தீர்றதுக்கு நீங்க ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறத மேலே மேலேயே வந்து தொட்டு தொட்டு எழுதிட்டு மீதி இருக்கிறது ஃபுல்லாக அந்த கருப்பு துணி மேலே அப்ளை பண்ணி அதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி காயத்தில் வச்சு தலையணை கடியில் வச்சுக்கோங்க. இதுவரை யாரும் சொல்லாத இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. வாராகி தேவியின் அருளால, பைரவரின் அருளாலும் உங்க பிரச்சனையெல்லாம் நிச்சயமா தீரும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.